ப்ரஷ் பண்ணுறதுன்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் வே ஆஃப் ப்ரஷிங் வந்து நம்ம விரல் ப்ரஷ்ஷை எடுத்து ஒரு straight in and out in and out மோஷனில் தான் நம்ம பண்ணுறோம். ஆக்சுவலாக அது வந்து கரெக்ட் மெத்தட் இல்லை. ஸோ ப்ரஷ் பண்ணணுன்னு சொல்லணும்ல, நம்ம வந்து இப்போது இது வந்து பல்லுன்னு நினச்சிப்போம். ஸோ ப்ரஷ்ஷை வந்து நம்ம ஈரோட மார்ஜின் இருக்கு இல்லைங்களா, அந்த முனையிலேருந்து நம்ம வந்து ப்ரஷ்ஷை எப்படி ஸ்ட்ரோக் பண்ணணும். ஸோ எல்லா இடத்துலையுமே நம்ம இந்த மோஷனில் தான் நம்ம வந்து எல்லா பல்லுமே ஃபுல்லாகவே மேலேயும் கீழேயும் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரஷ் பண்ணணும். ஸோ கீழ்பல் சொல்லும்போது இந்த மாதிரி வரணும், மேல் பல் பண்ணும்போது இந்த மாதிரி போகணும். ஸோ இது வந்து நம்ம சர்க்குலராக எல் ஃபுல் சைடு எல்லா பின்னால் பல்லுக்கும் ஃப்ரண்ட் பல்லுக்கும் எல்லாமே சேர்த்து பண்ணணும். அதே மாதிரி இப்போ ஒரு பல்லோட பேஸ் நம்ம கடிக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே ப்ரஷ் பண்ணணும்னு சொல்லும்போது நம்ம இந்த சேம் ஸ்ட்ரோக் சரி வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ரஷ்ஷை வந்து நம்ம சர்க்குலராக மோஷனில் எடுத்துன்னு போகணும். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, எல்லாருமே நம்ம மறக்கிறது என்னென்னா, நம்ம ஃப்ரண்ட்டில் தான் எல்லாருமே ப்ரஷ் பண்ணுறாங்க, உள் சைடில் ப்ரஷ் பண்ணுறதில்ல. அங்கே தான் மெயினாக வந்து உங்களுக்கு எல்லாமே டெபாசிட்ஸோ இல்லை அழுக்கோ என்ன இருந்தாலும் தேங்கிறது. ஸோ உள் சைட்லேயும் பல்லோட ஃப்ரண்ட் சைடு அதுக்கப்புறம் உள் சைடும் கரெக்டாக இதே மோஷனில் ப்ரஷ் பண்ணணும். நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பழகுனது இந்த மோஷன் ஆஃப் ப்ரஷிங். ஸோ ஒரு நாளில் வந்து நம்ம இதை வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் நீங்கள் டைம் எடுத்துகிட்டு இந்த ஸ்ட்ரோக்கை வந்து கொஞ்சம் உங்கள் ப்ராக்டிஸில் கொண்டு வரணும். இந்த மோஷன் ஆஃப் ப்ரஷிங் இந்த மோஷன் ஆஃப் ப்ரஷிங் நான் ஏன் வேண்டான்னு சொல் யாருமே எந்த டென்டிஸ்டாக இருந்தாலும் நம்ம வந்து யூஸ்வலாக இது வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல. என்னென்னா, ஒன்று வந்து அந்த ஸ்ட்ரோக்கிங் வந்து நம்ம ரொம்ப ஹார்ஷாக பண்ணும்போது பல்லோட எனாமல் வந்து தேயறதுக்கு ஜாஸ்தி சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் அடுத்த பாயிண்ட் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம ப்ரஷ் பண்ணுறதே வந்து உங்களுக்கு பல்ல ஒட்டின்னு இருக்கிற பிளாக்குன்னு சொல்லுவோம். அது ஒரு சாஃப்ட் லேயர், அது ஒரு ஸ்லைம் லேயர் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் பல்லில் ஒரு லேயராக ஃபார்ம் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணுன்னா பேசிக்காக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பல்லோட கம்மோட மார்ஜின்லேருந்து நம்ம இப்படி ஸ்ட்ரோக் பண்ணால் தான் உங்களுக்கு அது வெளியில் வரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மோஷன் ஆஃப் ஆக்ஷனில் உங்களுக்கு ஃபுல் டூத்தோட ஃபுல் ஸ்ட்ரக்சரும் வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகாது. ஸோ மே எனாமல் தேயறதுக்கு தான் ஜாஸ்தி சான்சஸ் இருக்குது. அதுவும் சில பேர் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கும் போது உங்களுக்கு இன்னும் எனாமல் ரொம்ப சீக்கிரம் தேயும். எனாமல் தேஞ்சிச்சுன்னா உங்களுக்கு பல்லு கூச ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும். பல்லோட ஸ்ட்ரக்சர்னு சொல்லும்போது ஒரு மூணு லேயராக வருங்க. ஃபஸ்ட்டு லேயர் வந்து எனாமல். எனாமல் எல்லாரும் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எனாமல் வந்து one of the strongest material in the whole universe. In fact உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. போனு போனோட இன்னும் ஸ்ட்ராங்கரான காம்பனண்ட் தான் எனாமல்னு சொல்கிறது. அதுதான் பல்லோட அவுட்டர் ஸ்ட்ரக்சர். அது கீழே இருக்கிறது தான் வந்து டென்டின்னு சொல்லுவாங்க. ஸோ எனாமல் தேய தேய உங்களுக்கு அடுத்த லேயர் வர்றது வந்து டென்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லேயருக்கும் கீழே வர்றது தான் பல்லோட மெயின் உயிர். உயிர் வந்து பல்ப்புன்னு சொல்லுவாங்க. பல்பில் தான் உங்களுக்கு வந்து பல்லோட நரம்பு, அப்புறம் பல்லுக்கு வர பிளட் வெசல்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ இதுதான் மூணு லேயர்ஸ் ஆஃப் டூத், சரிங்களா? ஸோ எனாமல் தான் உங்களுக்கு மெயினாக வந்து பல்லை ஃபுல்லாகவே ப்ரொடெக்ட் பண்ணுறது. ஸோ எனாமல் தேய தேய உங்களுக்கு என்ன ஆகும், உள்ள லேயர் வந்து எக்ஸ்போஸ் ஆக ஆக உங்களுக்கு அந்த நரம்போட நம்ம நரம்புக்கிட்ட போயிட்டே இருக்கும். ஸோ நரம்புக்கிட்ட போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பல்லுக்கு கூச ஆரம்பிக்கும், இல்லைன்னா பல்லு வலிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.